ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நான் இப்போ வந்து மீன் குழம்பு செய்ய போகிறோம். மீன் குழம்புக்கு வந்து புளி இல்லாமலே தான் செய்ய போகிறோம். புளி இல்லாமலே மாங்காய் வச்சு செய்ய போகிறது மீன் குழம்பு. அந்த மாங்காய் வந்து ரொம்ப புளிப்பான ஒரு மாங்காய். அந்த மாங்காவை என்ன செய்யணும், கழுவிட்டு நல்லா தோலெல்லாம் சீவி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அது வதக்கிறதுலேயே வெந்துடணும் அது. அதனால் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு அதுக்குள்ளவே வந்து தே தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாலாம் கட் கட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, வெந்தயம், ஜீரகம் போட்டு கொஞ்சம் பொரிஞ்சு வந்தோடனே அதுக்கப்புறம் வந்து அதில் வதங்கினதுலேயே இந்த பொரிஞ்சதுலேயே அதை வெங்காயத்தையும் பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் வதங்க விட்டுடுன்னு சொல்லிட்டு வதங்கிறதுக்குள்ளே இஞ்சி தோல் சீவிட்டு கொஞ்சம் சின்ன ஒரு சின்ன பீஸு கொஞ்சமான பூண்டை போட்டு அதை இடித்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அதை இடிச்சுக்கிட்டு அதுக்குள்ளே தக் இது வெங்காயம் மட்டும் வதங்கிட்டுருக்கு. வெங்காயம் பச்சை மிளகா வதங்கிட்டுருக்கு. அதை இடித்து அதிலேயே கொஞ்சம் போட்டுட்டு போட்டு அது நல்லா வதங்கணும். அது பச்சை வாசனை போகிற வரல நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வதங்கின உடனே என்ன செய்யணுன்னாக்கா, தக்காளி தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது அதை அதை சேர்த்து அதுவும் நல்லா வதங்க விடணும். அதுக்குள்ளே வதங்கின உடனே கொஞ்சம் வதங்கின உடனே என்ன செய்யணுன்னாக்கா, மாங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாங்காவையும் அதிலே சேர்த்து ஒன்றா சேர்த்து வதங்க விடணும். அது வதக்கிறதுலையே அந்த மாங்காய் வந்து அது நல்லா எண்ணெயிலேயே வந்து நல்லா வதங்கிடும். அதை வதங்கிச்சுன்னா தக்காளி பழம் மாதிரி அதுவும் நல்லா வதங்கிடுச்சுன்னா அது கரைஞ்சிடும். மாங்காவும் கரைஞ்சிட்ட பிறகு அது நல்லா அது கொஞ்ச நேரம் மூடி வச்சா தான் அது வந்து மாங்காய் வந்து அந்த சூட்டில் நல்லா கரைஞ்சிடும். நல்லா இப்போ பார்த்திங்களா நல்லா மசிஞ்சிச்சு. அது எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கு பிறகு வந்து குழம்பு மிளகாத்தூள் இருக்குது இல்லைங்களா, அந்த குழம்பு மிளகா மிளகாய்த்தூளும் அதில் சேர்த்துக்கின்னு அதில் வந்து மஞ்சத்தூள், தனியாத்தூளும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். எனக்கு தேவையான என் குழம்பு எனக்கு குழம்புக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டுட்டேன் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூளும் தனியாத்தூளும் அது சேர்த்து கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக தான் இருக்குது. அது குழம்பு மிளகாத்தூள் போட்டதுனால அப்படி அந்த மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் வதங்கினோடனே தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு, இது குழம்பு கொதிக்கணும்னு தேவையில்லை, இது தண்ணி ஊற்றி கலக்கி விட்டுட்டு உடனே என்ன செய்யலைனாக்கா மீன் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, கட் பண்ணி கழுவி க்ளீனாக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து என்ன செய்யணுனாக்கா அந்த குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அந்த மீனை வந்து சேர்த்துக்கலாம். அதில் உப்பு நம்ம போடவே இல்லைங்களா, அந்த உப்பும் அதில் சேர்த்துட்டு இப்போ வந்து மீனெல்லாம் சேர்த்துக்கலாம் அந்த குழம்புல.
நல்லா அது குழம்பு நல்லா ம மீனெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கொஞ்ச நேரம் அது மீன் வேகிற வரலுமா, அந்த குழம்பு கெட்டி பதத்துக்கு வர வரலுமா, அது கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும். மூடி வச்சாக்கா மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இது மாங்காய் வரி மாங்காயிலே சேர்த்து அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த மீன் குழம்பு.
ம்.
மீன் மீனை வந்துச்சு, குழம்பு ரெடி ஆகிடுச்சு, குழம்பு திக்காகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு. இந்த மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேலே கொஞ்சம் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை தூவிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டில் நம்ம கருவேப்பிலை போடலை இல்லையா, இப்போ போட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு புளி இல்லாமல் மாங்காய் மாங்காய் மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். பாய்.